அஸ்மத் குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, வரவர மாமுனாய மணவாள மாமுனாய நமஹ. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லக்கூடிய லோகத்தில் யூடியூப் சேனல் பார்த்துட்டு அனைத்து நேயர்களுக்கும் அடியோட நமஸ்காரம். நாம ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரங்களின் அர்த்த விசேஷங்களை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அடியேன் ஒவ்வொரு உங்களுக்கு பிராச்சீனமாக சொல்கிறேன். எந்த சர்க்கம் எதுக்காக சொல்லப்பட்டது, எது என்ன பலன் அருளும் அப்படின்னு சொல்லி நின்றுருக்கேன். ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த பாசுரத்தில் ஆறுலேருந்து பதினஞ்சு துயிலெழுப்பும் பாசுரம், மீதி இருக்கிற பதினெட்டு பத்தொம்போது இருபது நப்பின்னாச்சியார் பாசுரம், இப்போ இருபத்தி ஒன்றுல இருபத்தஞ்சு வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுடைய லீலா விபூதி பாசுரம்னு சொல்லுவாள். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போது இருபத்தி நாலாவது பாசுரம். இன்னைக்கு பார்க்கறது அத்தியன உற்சவ காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகோன்னதமான நாலாயிர திவ்ய பிரபந்தங்களை வாசிக்கும் காலம் இது. இந்த பருவ காலத்தில் நமக்கு பல்லாண்டு சேவிக்க மாட்டா. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு இந்த இருபத்தி நாலாவது பாசுரத்தை ஒரு பல்லாண்டு பாசுரமாவே கொடுத்துட்டா. இது பிராச்சீனத்துல பல்லாண்டு பாசுரம் தான், சரிங்களா? அந்த குறையை நாச்சியார் நமக்கு தீர்த்து வச்சுட்டா, சரிங்களா? முதல்ல பாசுரத்தை பார்த்துருவோம், அடுத்த அடுத்த விஷயங்களை பார்க்கலாம். அத்தியதேவதாபியோ நமஹ. அன்று உலகம் மறந்தாய் அடி போற்று, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்று, பொன்ற சகலம் உதைத்தாய் புகழ் போற்று. இது மூணும் ஒரு சர்க்கம், சரிங்களா? எப்பயுமே பாசுரம் படிக்கும்போது சர்க்க சர்க்கமாக படிச்சு பழகணும். அப்பதான் நம்மளுக்கு கர்த்தா கிரியான்னு நீட்டாக இருக்கும், சரிங்களா? கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்று, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்று, வென்று பகை. அதாவது முதல்ல முதல் மூவார்த்தை இது கன்று குடை மூணு கொண்டு ஒரு பிராச்சீனம், சரிங்களா? முதல்ல சர்க்கம் ஒன்று, ரெண்டாவது சர்க்கம் ஒன்று. இப்போ முதல் சர்க்கம் ஒன்று பார்த்துட்டோம், சரிங்களா? இப்போ மூணாவது சர்க்கத்தில் எப்படி அந்த ஒரு வார்த்தா லாபங்கள்லேயே அப்படியே வரும். இல்லை கொஞ்சம் நோட் பண்ணிங்கோ. வார்த்தா லாபத்தில் அந்த கரை தபலைங்கிற மாதிரி வார்த்தைகளே நீட்டாக வந்துட்டே இருக்கும். கரெக்டாக நோட் பண்ணுங்க. ஏன்னா அந்த விஷயங்கள் சொல்லிட்டு அடியவன் சொல்லுவா, அடியவன் சொல்லுவ வார்த்தைகளில் இந்த வார்த்தைகளை நம்ம பிராச்சீனமாக பார்த்துக்கணும், சரிங்களா? எதுக்கு சொல்ல வரேன்னா கொஞ்சம் ஞாபகம் இருக்கிறதுக்காக சொல்ல வரேன், சரிங்களா?
அதேதான் பிரம்மா சரியா? வென்று பகை கெடுப்பான் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் நின் சேவகமே ஏற்றிப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். பிராச்சீனத்துல இந்த பாசுரம் சம்பூர்ணமாக பல்லாண்டு பாசுரம்னே சேவிக்கப்படுது. அதாவது பெருமாளுடைய சொரூபத்துல அவருடைய விஸ்வரூப தரிசனத்துல ஒரு சுரூபமான ஓங்கி உலகம்தான் சொல்லக்கூடிய சுவாமியோட சுரூபம். அந்த சுரூபமா திருவிக்கிரம சுரூபத்தை ஆண்டாள் நாச்சியார் எட்டு பதினேழு இருபத்தி ஏழு இந்த மூணு பாசுரங்களையும் சொல்லியிருப்பா. ஓங்கி உலகந்த உத்தமன் பேர் பாடின்னு சொல்லியிருப்பா. அம்பர் ஊடகத்துலகந்தன்னு சொல்லியிருப்பா பதினேழுல. இப்ப இருபத்தி ஏழுல அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றின்னு சொல்லியிருப்பா. இந்த பிராச்சீன பாசுரங்கள் எல்லாமே திருவிக்கிரம பெருமாளை முதன்மையாக கொண்டு அவருடைய லீலா விபூதிகளையும் அவருடைய தீட்சமான சுரூபத்தையும் சொல்லக்கூடிய பாசுரங்கள். ஒவ்வொரு தேவையும் ஒன்று பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி. அது எப்படின்னா, ஆண்டாள் நாச்சியை கூப்பிட்டா, வாடாப்பா அப்படின்னு கூப்பிட்ட உடனே கிருஷ்ண பரமாத்மா தன் நிலையிலிருந்து இறங்கி அவருடைய கோரிக்கையை கேட்பதற்காக இப்படி தன்னுடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து, கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து, முன்னாடி பாசத்துல பார்த்தோம், சிங்காசனத்திலிருந்து இறங்கி சுவாமி பார்த்தார் அப்படின்னா ஆண்டாள் நாச்சியார் கேட்ட பிராச்சீனத்துக்கு செவி சாய்ப்பதற்காக இறங்கி வந்திருக்கார். அப்படி சுவாமி வரும்போது இவ்வளவு நேரம் நம்ம கூப்பிட்டா, ஆண்டாள் நாச்சியார் வாடாப்பா வாடாப்பான்னு கூப்பிட்டா. ஆனா சுவாமி டக்குன்னு இறங்கி வரும்போது இறங்கின தெரியுது, அச்சச்சோ இது தாமரை இதழை விட மென்மையான பாதம், இந்த பாதம் தரையில பட்டு கல்லோ முள்ளோ ஏதாவது கொத்திட்டு அப்படின்னா அது அடியேனால தாங்க முடியாது அப்படின்னு ஒரு பிராச்சீனத்துல, அதாவது ஒரு சிங்கார சுலபமா சுவாமி சொல்றார். அழகா இருக்குங்க அப்படி சொல்லிட்டு அடுத்து என்னங்கிறா, அச்சச்சோ இதே பாதத்தை வச்சுதான் நீ என்ன பண்ண, அன்று உலகத்தையே அளந்த, விண்ணும் மண்ணும் அதல சிதல பாதாள ரசாதல தலாதல எல்லா சுகங்களையும் அளந்திருக்கு. அப்ப உம்ம காலில் கல்லு குத்துச்சோ மலை குத்துச்சோ இல்ல வேற ஏதாவது மரங்கள் குத்துச்சா இல்ல மரத்துல இருக்க முள்ளு குத்திருத்தா உம்ம அன்று எவ்வளோ பாடுபட்டிருப்ப. பெருமாளே வானத்துல நீ காலை தூக்கும் போது வேற ஏதாவது வானா திரவியங்க காலை அபஸ்மாரம் பண்ணுச்சா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு மனம் இறங்குறான். யாரு? பிராச்சீனத்துல பெருமாள் மனம் இறங்குறான். இது எங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, இந்த இந்த உமையை ஜடாயு அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமியுடைய பெருமாள் திருவடி அடையும் நேரத்தில் பார்க்கலாம். அது என்ன உண்மை அப்படின்னா, சீதா பிராட்டியை ராவன் கவர்ந்து கொண்டு போயிட்டு இருக்கும்போது அப்ப சீதா பிராட்டியை தேடி வந்த ராமபிரான் ஜடாயுவோட இறுதி நேரத்துல வந்து அவரை பார்ப்பார். அப்ப ஜடாயு என்ன சொல்லுவாரு? பவதி பவதுஹு பவந்தஹா அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்த்து விசேஷங்களை சொல்லுவார். சர்வாம் சுபம் பவதுஹு அப்படின்னு சொல்லுவார். ஏன் அந்த வாழ்க்கை பார்த்து சொல்றாரு? ராமச்சந்திர சுவாமி சீதா பிராட்டி தேடி ரொம்ப அலைஞ்சுட்டு இருக்கார். காடும் மேடும் மண்ணும் புல்லும் சொல்லி அலைஞ்சுட்டு இருக்கார். அவர் ஆளே தோண்டு போயிட்டார், ஒரு நோயுற்றான் போல் தோண்டு போயிட்டார். அச்சோ ராமச்சந்திர சுவாமி ஜெகநாதனே இப்படி தொய் விட்டுட்டாருன்னா அந்த ஜெகத்தையும் அபகரிச்சுட்டு போன சீதா பிராட்டியும் யார் ரட்சிக்கிறது? ஓகே, அப்ப சுவாமி எப்படின்னா சூரிய பகவானுடைய பிராச்சீன விஷாதாரங்களாக இருக்கக்கூடிய ஜடாயு வாழ்த்து கொடுக்குறார். சௌக்கியமாடுறாப்பா, மனதைரியத்தோடு இரு அப்படின்னு சொல்லி வாழ்த்து கொடுக்குறார். அந்த பிராச்சீனம் இங்க ஓமை பண்ணலாம். ஏன்னா இறங்க சொன்னதே ஆண்டாள் தான். இந்த பக்கம் வந்துருவோம். இறங்க சொன்னதே ஆண்டாள் தான். இறங்குனதுக்கு அப்புறமா அச்சச்சோ கல்லு குத்துவோம்னா என்ன பண்ண சொல்லுவோம் பார்க்க. ஆனா அந்த ஒரு சிங்கார கருணை உண்டு சரிங்களா கிருஷ்ண பரமாத்மா கிட்ட. அடுத்து சென்றங்க தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. ராமச்சந்திர சுவாமி சென்றங்கு தென்னிலங்கை அப்படின்னு சொன்னோம்னா ஒரு தென் அப்படிங்கிற வார்த்தைக்கு அழகு அப்படின்னு தமிழ்ல பொருள் உண்டு. சென்றங்கு அப்படின்னா குணத்தில் சிறிதும் சுபமாக இல்லாத அசுரர்கள் அபகரிக்கத்தக்க இடமான அபகரிக்கப்பட்ட இடமான இலங்கை பகுதியை ராமச்சந்திர சுவாமி அந்த அசுரர்கள் சம்பூர்ணமாக துர்குணம் கொண்ட அசுரர்கள், ஏன்னா விபீஷணனும் பிராச்சீன அசுரன் தான் சரிங்களா. அதனால துர்குணம் கொண்ட அசுரர்களை சம்ஹரித்து விட்டு அந்த லங்காபுரி நகரை ரட்சித்தார். யார்கிட்ட இருந்து? துர்குணம் கொண்டவர்கிட்ட இருந்து. அந்த இடத்துல அவரோட திரள் இருக்கு. ரெண்டாவது ஆஞ்சநேய சுவாமி மந்திராபிஷேகம் சொல்லுவா. யாரு? ராவணன்ட்ட. ஏண்டாப்பா ராமச்சந்திர சுவாமி இப்ப கடைசி தூது விட்டுருக்காரு, இன்கேஸ் அவர் கோரிக்கையை நீ ஏற்கல அப்படின்னா நீ யார்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சாலும், எப்படி ராமச்சந்திர சுவாமி உன்னை சம்ஹரிக்கட்டும்னு நினைச்சிட்டாருன்னா நீ யார்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சாலும் அது உனக்கு பயன் தராது. ஏன்னா அப்பேற்பட்ட சர்வ வல்லமையுடைய சுவாமி ராமச்சந்திர சுவாமி. அவரோட பிராச்சீனமா எல்லாமே உண்டு.
அவருடைய தீக்ஷா விபூதி அவ்வளோ திரள் உண்டு அவருக்கு. நினைச்சிட்டாருன்னு சமைச்சிடுவார், யாராலையும் எதாலையும் அவர் தடுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட தீட்சமான சுவாமி. அடுத்தது கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. என் கிருஷ்ண பரமாத்மா வந்தாச்சு. கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா பாலகாண்டத்துல, பாலத்திலையும் பூர்வம் ஆறு மாச குழந்தை பூர்வமா எடுத்துக்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் பசியில கிருஷ்ண பரமாத்மா அழுதா சொல்லுவா, ஒரு பிராச்சீன உபன்யாசம் சொல்லுவா. அப்படி பசியில இருக்க குழந்தை சொல்லுவா உங்களுக்கு கைகா ஆட்டின்ட்டு அழுவான்னு சொல்லுவா. அப்படி அவர் கைகா ஆட்டின்னு அழுந்துட்டு இருக்கும்போது சகடாசுரன் அப்படிங்கிற அசுரன் சகடம் என்று சொல்லக்கூடிய தேர் சக்கரத்தின் அடியில் ஒன்றிணைந்து அந்த தேரை கிருஷ்ண பரமாத்மாவேன் அந்த சகட தேரை கிருஷ்ண பரமாத்மாவில் ஏத்துறதுக்கோசம் வந்தான். அன்னைக்கு அப்படி உதச்சின்றிருந்த கால், இப்படி பசி குழைத்திருந்த காலை அந்த சகடத்தை மேல வச்ச மாத்திரத்திலேயே அது தூள் தூளாக சம்மாயிடுச்சு, சம்பூர்ணமா நிமிஷம் ஆயிடுச்சு. அப்பேற்பட்ட தீட்சமான கால் உடையவர். இப்படி தோளில் தன் கோதண்டத்தை சுமந்து அச்சு பெற்றவர் ராமச்சந்திர சுவாமி. இந்த சகடத்தை உடைத்ததனால் தன் காலில் ஒரு அச்சு உடையவர் கிருஷ்ண பரமாத்மா. நீங்க கேட்கலாம், லோகா ஏதமாக பொருட்களால பெருமாளுக்கு எப்படி அச்சு உள்ளாகும்? அவர் பரவாசுதேவராச்சே, பிரவிபனாச்சே, திவ்யதாந்தி ஆச்சே, அவர் எப்படி உடம்புல அச்சுவான்னு கேட்கலாம். ஆனா தோல்ல வில் சுமக்கும் போது அச்சு உருவாகும் போது என்ன காரணம் அப்படின்னா, தன்னை நம்பி வந்த ஸ்திரீயோ பக்தர்களோ யாராக இருப்பினும் அவரை ரட்சிப்ப நான் எப்பாடுபட்டாலும் செய்வேன், எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திர சுவாமி சொல்றதுதான் இந்த தோல்ல அச்சு விழுறது. காலில் அச்சு விழுறது என்ன சுவாமி அர்த்தம் அப்படின்னா, தான் குழந்தையாக இருக்கும் போதே தன்னைத்தானும் ரட்சிக்கும் தீட்சமும் தன்னை நம்பி வந்த யதுகுலசாலிகளை ரட்சிக்கும் தீட்சமும் உடையவர் கிருஷ்ண பரமாத்மா. அதை காட்ட வேண்டுமே காலில் ஒரு திறமை வாங்கி சுவாமிக்கு ரெண்டுமே பிராச்சுரம் உண்டு. அடுத்து அதே கிருஷ்ண விபூதியில் அடுத்தது கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி. எப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா அதே பிராச்சீனத்தை குழந்தை வடிவத்துல ரெண்டு அசுரர்கள் வருவாளாம். ஒண்ணு கண்ணுக்குட்டி வடிவத்துல, ஒண்ணு விளாம்பழ வடிவத்துல வருவாளாம். மரத்து மேலே இருப்பாங்க, விளாம்பழ மரத்துல இருக்கும். சுவாமி மட்டும் டங்குன்னு மலையில விழுந்த மண் தலையில விழுந்தனா வடியால் இருக்கும். ஏன்னா விளாம்பழத்தோட ஓடு பார்த்தீங்கன்னா கனமா இருக்கும், உடைக்கிறது ரொம்ப பிராச்சீனம் ரொம்ப கஷ்டம்.
அந்த விளாம்பழத்தை இருக்க அசுரனையும் கண்ணுக்குட்டி இருக்க அசுரனையும் ஒரே நேரத்தில் சம்ஹாரம் பண்ணுவார். எடுத்து குணில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்லிங் ஷாட் ஒன்று இருக்கும். அந்த காலத்துல போர்ல யூஸ் பண்ணுவாள். பெரிய ஒரு கயிறு மாதிரி இருக்கும், நுனியில ஒரு கல்லோ போக்குவரத்து வச்சிருப்பான். இப்படி ஒரு வீச்சு வீசி எரிஞ்சா அப்படின்னா சரன்னு அது போய் அங்கே விழும். குணில்னு சொல்லுவா அதுக்கு பேர். இப்போலாம் அவ்வளோ யாரும் அந்த வார்த்தையும் பிரயோகமும் கிடையாது, அந்த ஆயுத பிரயோகமும் பெருசாக இங்கே கிடையாது. அதுக்கு இப்போ அந்த இந்த உண்டிவில்னு சொல்கிறாள்ல அது மாதிரி வச்சுருக்கா. அப்போ குளில்னா அந்த சின்ன வீச்சு இருக்கும், க வீச்சு கடைசியில் அந்த பிராச்சனை இருக்கும், விசிறுவா டக்குன்னு போய் விழுது. அப்படி இருக்கிற குணிலை எப்படி நாம் வீசுவோமோ அதே மாதிரி அந்த கண்ணுக்குட்டி வடிவத்துல இருக்கிற அரக்கனை கிருஷ்ண பரமாத்மா கால்களை பிடித்து ஒரு விசிறி விசிறி விட்டு அந்த விளாம்பழத்தின் மேல் அது மோதி இரு அசுரர்களும் ஒரே நேரத்துல சம்ஹாரம் ஆயிடுவார். அதான் சொல்லுவான், ஒரே கல்ல ரெண்டு மாங்கா சொல்ற பிராச்சீனத்துல இதுவும் ஊமையா சொல்லப்படுது. கிருஷ்ண பரமாத்மா எரிஞ்ச அந்த அசுரர்கள் இருவரும் ஒரே நேரத்தில் சம்ஹரிக்கப்பட்டார். சரிங்களா? குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றின்னு சொல்லுவான். கோவர்தன மலையை கிருஷ்ண பரமாத்மா ஆயர்குல மக்களுக்காக எடுத்தார். எதுக்கு எடுத்தார் அப்படின்னா, இந்திரன் பதில்னா அந்த பூஜா விதானம் யாக யாருக்கு பண்ணிட்டு இருப்பான். அவ்வளோ பூஜை பண்ணியும் கம்சனுடைய தொல்லையிலிருந்து இந்திரனை அவரை ரட்சிக்கல. அப்ப பண்ணி என்ன பிரயோஜனம்? இந்த கோவர்தனகிரி மலை தான் நம்மளுக்கு ஆடு மாடு போக்குவரத்து எல்லாத்துக்குமே கொடுக்க உணவும் நீரும் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கு, சகல மூலிகைகளும் கொடுக்குது. அப்படிங்கிற பட்சத்துல கோவர்தனம் தான் நமக்கு பிரதான தெய்வம் சொல்லி கிருஷ்ண பரமாத்மா அந்த பர்வதத்துக்கு பூஜை பண்ண வச்சார். இதை கண்டு துவேஷமுற்ற இந்திரன் அவர்கள் மேல் கல் போன்ற மலை, ஆலங்கட்டி மலைன்னு சொல்லுவா, ஐஸ் கட்டியா இருக்கும், அதே மாதிரி ஐஸ் கட்டி கட்டியா மழை பெய்ய வச்சாராமா. அவ்வளோ தீட்சமான மலையில தன் பக்தர்களை ரட்சிப்பதற்கோசரம் அந்த கோவர்தன மலையையே ஒரு குடையா இழுத்து தன் சுண்டு விரல வச்சார் சுவாமி. அப்பேற்பட்ட லீலா விபூதி சகல ஜனரட்சகன் கிருஷ்ண பரமாத்மா. அப்படியே வைக்கும்போது ஏன் கேட்டிருக்கலாம், இப்ப நீ இந்த மலையை தூக்கிறதுக்கு பதிலா இந்திரன் போய் சண்டை போட்டிருக்கலாமேன்னு கேட்டிருக்கலாம். ஆனா தேவர்களுக்கு அதிபதியான இந்திரனை பெருமாள் சம்ஹரிக்கணும்னு நினைச்சாருன்னா பெருசு காலவே ஆகுது. அவர் நினைச்ச மாத்திரத்திலே அவரு சம்ஹாரம் ஆயிடும். ஆனா அது அவ்வளோ தீட்சமா இருக்காது. அந்த பதவியில இருக்குன்னு ஒரு மரியாதை உண்டு. அதுக்கோசரம் பெருமாள் என்ன பண்ணாரு, அவரை துவேஷிக்கிறதுக்கு பதிலா மக்களை ரட்சிக்க ஒரு முடிவு பண்ணிட்டார்.
அந்த மலையை சுண்டு விரல்ல தூக்கி அந்த இந்திரன் பொழிஞ்ச ஆலங்கட்டி மலையிலிருந்து எல்லாரையும் காப்பாத்தினார். அப்படி தன் தவறை உணர்ந்து பின்னாடி இந்திரன் வந்தா. அப்படி வந்த இந்திரனுக்கு கிருஷ்ணர் ஒரு வரமும் கொடுத்தார். என்ன கொடுத்தாரு? இந்திரனின் மகனாக இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு நான் மகாபாரத போர் என்று தேரோட்டியாக போறேன் வாக்கு கொடு அப்பயே கொடுத்துட்டு அந்த வாக்கு அப்பயே கொடுத்துட்டார். அது ஒரு நல்ல சௌகந்திகமான விஷயம். எப்படி தன்னை தன்னை சார்ந்தவர்களை துன்புறுத்த எண்ணம் உடைய ஒரு துர்மார்கனை திருத்தி பழிகொள்வா என்று நான் கோவிந்தா அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏத்தா மாதிரி அவரை திருத்தி சுகமான வாழ்க்கையினுள்ள திருப்பி விட்டார் சுவாமி. அவ்வளவு சௌகந்திகமான வார்த்தை. அடுத்த பிராச்சீனம், வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. அந்த வேல் அப்படின்னு சொல்றா. அந்த பிராச்சீனம் என்ன சொல்லிடலாம்னா, நந்தகோபாலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயர்குல தலைவன் கையில் அந்த வேல் இருக்கிறதா முதல் பாசத்துல பார்த்தோம். இப்ப அப்பா கிட்டேருந்து பையன் வர ஹெரிட்டேஜ் மாதிரியே வருது அப்படின்னு பிராச்சீனத்துல கிருஷ்ணகிட்டே அந்த வேல் வரும் அப்படின்னு சொல்லுவா. ஆனா நம்ம உபன்யாச பல்லிய என்ன சொல்லுவான்னா, பஞ்சாயத்துலையும் பிராச்சீனத்திலையும் அந்த வேலாகப்பட்டது சுதர்சன ஆழ்வாருக்கு உண்மையாகவே சொல்லப்படுது. சுதர்சன ஆழ்வாருக்கு உண்மையாகவே இந்த வேல் சொல்லப்படுது. அப்படி இருக்க பட்சத்துல சகல துஷ்பயங்கர தாசிகளையும் சம்ஹரிக்கும் வல்லமை கொண்ட சுதர்சன சுவாமி கிருஷ்ண பரமாத்மா கையில் வேலாக அமர்ந்துருக்கார். இன்னொன்னு கேட்கலாம், இப்ப ஒண்ணு சுவாமியை ஆராய்ச்சி வந்துட்டோம், கடைசியா வேலை சொல்றேலே, தனியா ஒரு அபத்தியாத்தமா ஒரு ஒரு விஷயத்த சொல்றாளே சுவாமியை சொல்லாம அப்படின்னு சொல்லி. இது நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா, பல்லாண்டு பாடும்போது பெரியவா என்ன சொல்லுவான்னா மீதி எல்லாத்தையும் சொல்லுவா. அதாவது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தனை பல கோடி பல்லாண்டு எந்தோழ மணிவண்ணான்னு சொல்லி முடிச்சுட்டு அப்பாஞ்ச அப்பாஞ்ச சன்னியம் பல்லாண்டு எல்லாம் முன்னாடி சொல்லிட்டு இருப்பா. டக்குன்னு பாஞ்ச சன்னியம் சுவாமி கையில் இருக்க பதிலா அதை சொல்ல வரும்போது டக்குன்னு தலையை குனிஞ்சுக்குவா. குனிஞ்சுட்டு அப்பாஞ்ச சன்னியம் பல்லாண்டு அப்படின்றவா. ஏன் அப்படின்னா சுவாமி இவ்வளவு நல்லா பாராட்டி பேசிட்டோம், இன்கேஸ் இந்த வார்த்தா லாபத்துல யாருக்காவது அவன் கண் வச்சுட்டா அப்படின்னா, நான் ஏன் நம்மளே திருப்பி படிக்கிறோம், நம்மளே சுவாமி மேல கண்ணெச்சில் பட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். அதனால அவர் கையோட அழகு எப்படின்னா, பின் கை கருப்பாகவும் முள்கை சக்கச்சவேன்னு இருக்கும், பாஞ்சன்யம் அப்படின்னா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும் சங்கு. மூணோட அழகை பார்த்தோம்னா யாரா இருந்தாலும் கண்ணு வச்சிருவாங்க. அதனால இது இங்க இருக்குன்னு சொல்லாம அது எங்கேயோ இருக்குன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு டக்குன்னு தலையை குனிஞ்சா பாஞ்ச அப்பாஞ்ச சன்னியம் படற்கை படற்கை உமையை சொல்லிடுவார், அங்க இருக்கு அப்பாஞ்சன்னு சொல்லிட்டு அப்படின்னா, ஏன்னா அந்த ஒரு திருஷ்டி பரிகாரமாய் போயிடும். ஏன்னா இங்க எங்க இருக்குன்னு சொல்றாரு அப்படின்னா அந்த வார்த்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருவா, முன்னாடி விட்டுருவா, இது யோசிக்க ஆரம்பிச்சிருவா, வேற எங்கேயோ இருக்கு போட்டுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவா. அதே மாதிரி கிருஷ்ணர் மேல ராமச்சந்திர சுவாமி மேல எந்த விதமான கஞ்சச்சொல்லும் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் ஆண்டாள் நாச்சியார் அந்த கிருஷ்ண பரமாத்மாவில் கையில் இருந்ததாக சொல்லப்பட்ட சுதர்சன சுவாமியின் வடிவமாக இருந்த வேலை இந்த சர்க்கத்தில் பிரதானிதமாக வென்று பகை கொடுக்கும் நின் கை வே கையில் கையில் வேல் போட்டு. அந்த கையில் அப்படிங்கிற வார்த்தை கைவேல்னு ஒருத்திருந்தோம் அப்படின்னா சுவாமி கையில இருக்கு, அவரோட கையாயுதம் இருக்கும். ஏன்னா அவர் தான் பிரயோகப்படுத்துறாருங்கமே இருக்கும். ஏன்னா ஒரு வார்த்தையில மொத்த அர்த்தமும் மாறிடும். அதனால கையில் வேல் போற்றுன்னு சொன்னால அந்த வேலுக்கு பிரதானமான உபஸ்மம் கொடுத்து சுவாமி கொஞ்சம் சாந்தமா வச்சிருப்பாங்க. அடுத்து பிராச்சீனத்துல இப்போதையாம் வந்தோம் இறங்கேலோ எம்பாவாய். சுவாமி கிட்ட கடைசியா நாங்க இப்ப வந்துட்டோம், சன்னதி வாசல்ல இருக்கோம், உனக்கு மிக சமீபத்துல தான் இருக்கோம், உன் திருவுள்ளம் இறங்கி எமக்கும் என்னை சார்ந்தோருக்கும் அனுகிரகம் புரிவாய சுவாமி. இது ஆண்டாச்சு சொன்ன பாசுர விதானம். இது அப்படியே ஆச்சாரிய விகாத்தா போனோம் அப்படின்னா, ஆச்சாரிய சுவாமி வியாக்கியாத்தா போட்டோம் அப்படின்னா, அன்று உலகம் மறந்தா அடி போடுறீங்க சொல்ற வார்த்தைக்கு பக்தர்களும் சரி சிஷ்யாலும் சரி படிக்கிற பாடத்தை அளந்து அளந்து அப்படிங்கிற வார்த்தை சர்க்கம் பிரிச்சுன்னு எடுத்துக்கலாம். ஒரு சர்க்கம் வேதம் ஒரு நாள், உபநிடதம் ஒரு நாள், உபவேதம் ஒரு நாள் பிரிச்சு அந்த குறிப்பிட்ட மாணவனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுக்கும் அளவுக்கு ஒரு அளவுகோல் கொண்டவர் ஆச்சாரிய சுவாமி. அன்று ஒரு அளந்தாய்ங்க வார்த்தைக்கு அதை உண்மையா ஆச்சாரிய வடிவமா. அடுத்தது ரெண்டாவதுன்னா தென்னிலங்கை சிற்றாய்ங்க வார்த்தை என்னடா வாத்திய சுவாமி ஏதாவது இது பண்றா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை, பக்தாலோ சிஷ்யாலோ அவர் நேத்திரத்திலேயோ இல்லை உபத்தியா இருக்கக்கூடிய அஜ்ஞானம் அப்படிங்கிற சென்றங்கம் அப்படிங்கிற வார்த்தையை அசுரனை அழிச்சாரு. ஏன்னா அஜ்ஞானேது சம்ஹாரேது ஞானாது பிரயச்சதே. அஜ்ஞானம் அப்படிங்கிற சம்ஹாரிக்கப்பட்டாதான் ஞானம் உதயமாகும். சரிங்களா? அடுத்ததுன்னு கேட்கலாம். இங்கடா சுவாமி சொல்றாளே, அடுத்தது அந்த கிருஷ்ண பரமாத்மா பிராச்சீனத்துல அடுத்த வார்த்தை வந்துருமே, கன்று தூக்கி போட்டாரே சுவாமி, ஏன்னா தூக்கி போட்டார் அப்படின்னா சுவாமி இதேதான் அஜ்ஞானம் பிரவச்சனம் சர்வம் நாஷ்டந்து குரு. அதாவது அஜ்ஞானம் அப்படிங்கிற வார்த்தையும் தன் சீடர்கள் தன்கிட்ட இருந்து கேள்விங்கிற மழையை பொழியும் போது அதற்கு பதில் டக்குன்னு வீசுற விதமும் இதை கோமையை சொல்லப்படுது.
குன்று குடையாய் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு சிஷ்யனையும் தன் பக்தர்களையும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ரட்சிக்கும் வல்லமை கொண்டவர் குரு. அதான் இந்த குடையாயின்னு சொல்லுவ வார்த்தையில். அடுத்து கேட்கலாம், வென்று பகைன்னு சொல்ற வார்த்தைக்கு கேட்கலாம். அப்ப ஒரு குருவோ அல்லது அவர் சிஷ்யனோ ஒரு ராஜ்ய பரிபால சபையிலேயோ இல்லை வேற எங்கேயோ சதசில பங்கேற்கும் போது அங்க வந்திருக்கிற பிரத்தியாரை பகை பகைன்னு சொல்லப்படாது, ஒரு போட்டியாளர்னு சொல்லி எடுத்துக்கலாம் அந்த வார்த்தையில. அந்த போட்டியாளர்களை வென்று அந்த வேல் போன்ற தீட்சமுடைய கூர்மையான ஞானம் கொண்டவர் உபாத்தியார் ஆச்சாரிய சுவாமி. அடுத்தது என்றும் சேவகமே ஏற்றி பறைகொள்வான். என்றும் சேவகமே முதல் வார்த்தையில வந்து ரெண்டாவது வார்த்தையில வரும். சேவகமே என்ற வார்த்தைக்கு சுவாமியோட திருவடி சம்பந்தம், அவருக்கு சேவை பண்ணக்கூடிய பாக்கியம் ரெண்டும் இருந்தா ரொம்ப சௌக்கியமான விஷயம். இப்போ யாம் வந்தோம் இறங்கிய பாய் சொல்ற வார்த்தைக்கு சுவாமியே அடியேன் ஒரு திருக்கபாட்சம் வேணும், குருக்கு சமீபத்துல இருக்கேன், அடியேனுக்கு இறங்கி வந்து ஞானோக்தம் உபதேசம் பண்ணுங்கோ அப்படின்னு கேட்கிற வார்த்தை இது. சரிங்களா? பிராச்சீனமா ரெண்டு பாசங்கள் நீ பார்த்தாச்சு, ஒரே பாசத்துல ரெண்டு அர்த்தம் பார்த்தாச்சு. நீ இருபத்தி நாலு பாசம் சம்பூர்ண ஆயிடுச்சு. நாளைக்கு இருபத்தஞ்சாவது பாசுரம் அடியே உமக்கு ஞான சந்திக்கிறேன். அஸ்மத் குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, வரவர மாமுனாய மணவாள மாமுனாய நமஹ, ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.